Hi, good morning. என்ன தீபாவளி பர்ச்சேஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சா? பலகாரம் சுடலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா? சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா முறுக்கு சுடும்போது சுற்றி எல்லாம் ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு அவங்க சுட சுட ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்ட அந்த காலங்கள்லாம் மறக்க முடியாது. ஆனால் இப்போ நம்ம வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டனாலையும், இன்னொன்று நமக்கு அந்தளவுக்கு அம்மாங்களோட பக்குவம் வராத காரணத்தினாலையும் இப்போலாம் பலகாரமே சுடுறதில்லை. எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணிடுறோம், ஸ்வீட்லாம் வந்து கடையிலே போய் வாங்கிட்டு முடிச்சிடுறோம். ஆனால் இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அந்த ட்ரெடிஷ்னல் மறக்காமல் இருக்கிறதுக்கும், இப்படி தான்ப்பா அப்போலாம் நாங்கள் வந்து பலகாரம்லாம் சுடுவோம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காகவும் இப்போ ரெடிமேடாகவே முறுக்கு மாவு, அதிரச மாவுலாம் வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து கடையில் வாங்கும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. இதுவே ஒரு ஹோம்மேடாக இருக்கும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நான் வந்து இந்த farm house gramma samayalஇல் தான் தொடர்ந்து நான் தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது தீபாவளி டைம்ன்றனால அவங்க முறுக்கு மாவு ரெடிமேடாகவும் அதிரச மாவு ரெடிமேடாகவும் கொடுக்குறாங்க. ஸோ அதிரச மாவு வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். கண்டிப்பாக எனக்கே அதிரசம் வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. நான் ஒன்று சாப்பிட்டுட்டு அப்புறம் என் பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வர டைம், ஸோ அவங்களுக்கும் எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது.
Jolly, jolly. Bye. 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 Bye.
எப்படி இருக்கு? இது எக்ஸாம் டைமுன்றனால 12 ஓ கிளாக்கே வந்துடுறாங்க. ஸோ ஸ்நாக்ஸ் இல்லை, லஞ்ச் இல்லைங்கனால வந்தோடனே பசி பசின்றனால டக்கு டக்குன்னு சமைச்சிடலாம் அப்படின்ட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெடி பண்ணியாச்சு. வெஜ்ஜுனா மட்டும் பசிக்கிறது இல்லை, நான்வெஜ்ஜுனா மட்டும் பசி எங்கேருந்து வருதுன்னு தெரில. சமைக்கிறம்போது வாசனை வரும்போதே அம்மா பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி இது பண்ணாங்க. ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்கள் எல்லோரும் சாப்பிடுங்க. பாய்.